எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். மகர ராசி அன்பர்களே, ezharai sani காலம். இந்த ezharai sani காலத்திலே சனி பகவான் உங்களுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய கை இருப்பை, சாதாரணமாக ரூபாய் ஒன்று இருக்கிறது என்றால் அதை நூறாக்க, 100 ஆயிரங்களாக்க, ஆயிரங்களை லட்சங்களாக்க, லட்சத்தை கோடியாக்க, இது பேச்சிற்காகவோ உங்களை உற்சாகப்படுத்துவதற்கோ சொல்வதல்ல. கிடந்து உழைத்தால், அதாவது ஒரு இடத்திலேயே கிடந்திருக்கிறீர்கள், அந்த இடத்தில் ஆழ ஒரு விஷயத்தை செய்யும் போது ஏதேனும் ஒரு தொழிலை பற்றி மிக அற்புதமாக உங்களுடைய பணி சிறக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய மாபெரும் அதிர்ஷ்டம் july 12 துவங்கி கிட்டத்தட்ட august மாதம் கடைசி வாரத்தின் வரை என்று கூட சொல்லலாம். அற்புதங்கள் நிகழக்கூடிய அதிரவிடும் அற்புதம் என்று அதனால் தான் பதிவின் தலைப்பை தந்திருக்கின்றேன். ஒரு அற்புதம் உங்களுக்கு சந்தோஷத்தையும் எதிரிகளுக்கு அவர்கள் நெஞ்சம் அதிரக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வெற்றியானது இருக்கும். ஒரு பொறாமைப்படக்கூடிய வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை இப்போது கட்டமைக்க துவங்கும் போது வரக்கூடிய காலங்களிலே வசந்த மழை, ஒரு பேர் ஆனந்தம் என்பது நிச்சயமாக இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியிலே மிக கவனமாக இருங்கள். ஒரு குருவினுடைய ஆலோசனை பெற்று செய்யும் போது மிகப்பெரிய அற்புதம் நிச்சயமாக நிகழ காத்திருக்கிறது. உழைப்பு எந்த அளவிற்கோ அந்த அளவிற்கு உயர்ந்துவிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு இருக்கிறது. இப்போது ஒரு தவசீலர்களாக இருக்க வேண்டும். எடுத்த ஒரு நல்ல விஷயத்தில வெற்றியை பெற வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்க வேண்டும். ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். ராகு பகவான் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே மிக அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்திலே உத்திரட்டாதியிலே சனி பகவான் பயணப்படக்கூடிய இந்த காலம் வரக்கூடிய ஒரு 50 நாட்கள், சிலர் சொல்வார்கள் அல்லவா, பின்னி பெடல் எடுத்து விட்டான் என்று. அதுபோல் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் துவம்சம் செய்வதற்கு உங்களுக்கு favourable results, tangible and favourable results, உங்களுக்கு அனுகூலமாகவும் சாத்தியம் ஆகக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு கிரகங்கள் அனுகிரகமாக தரும். வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தினால் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் இணைந்து 7ஆம் இடத்தில இருந்த அந்த பார்வை பலம் என்பது அற்புதம். இதனால் திருமண வாய்ப்பு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்பு என்பது அருமையாக இருக்கும். அதற்காக திருமண வாய்ப்பு என்று சொல்லிவிட்டேன் என்று 50 வயது 40 வயதை கடந்தவர்கள் எல்லாம் திருமணத்திற்காக அந்த வாய்ப்பை நோக்கினால் சனி பகவான் 2ஆம் இடத்திலே குடும்பத்திற்குள் சிக்கலை தந்து விடுவார். எப்போதுமே ஒரு கிரகம் நல்லது அதிகமாகவும் செல்ல அவரவர்கள் செய்யக்கூடிய கர்ம வினைக்கேற்ப ஒரு தீய அல்லது தீய பலன் என்று சொல்லக்கூடாது, தண்டனை என்று சொல்ல வேண்டும். அதனால் நல்ல ஆலோசனையின் பேரில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு காதல் கைகூடும், அருமையான அமைப்பு. காதலின் மூலமாக வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு செல்வ செழிப்பை தருவார். உங்களுக்கு பணங்கள் புரளத் துவங்கும். வாழ்க்கை துணையோடு இணைந்து அற்புதங்களை செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த குரு மங்கள பார்வை என்பது இந்த july 12 முதல் துவங்கக்கூடிய அந்த குரு மங்கள பார்வை என்பது செவ்வாய் அதனுடைய உக்ரத்தை விட்டு சற்று நற்பலன்களை உங்களுடைய யோககாரகனுடைய வீட்டிலே சென்று இருக்கும்போது இந்த குரு மற்றும் செவ்வாய் இணைந்து உங்களுக்கு தரக்கூடிய அந்த உயர்வு என்பது எங்கெல்லாம் இருக்கும் என்றால் லாபம், தொழிலில் லாபம். வேலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு வேலையிலே ஒரு முன்னேற்றம், வேலை கிடைக்கவில்லை என்று இருந்த வருத்தம் எல்லாம் போக்கும், அதிர்ஷ்டம் உங்களை நாடி வரும். உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் பலர் இருப்பார்கள். ஆண்களுக்கு பெண்கள் துணையாக, பெண்களுக்கே கூட பெண்கள் ஒத்துழைப்பு தரக்கூடிய, இதெல்லாம் சாதாரணமாக பார்க்க முடியாது. பெண்கள் பெண்களோடு சில நேரங்களில் முரண்பட்டிருப்பார்கள். ஆனால் இப்போது ஆண்களுக்கானாலும் பெண்கள் உங்களுக்கு கை தூக்கி கூட மிக அற்புதமான உயரத்திற்கு உங்களை அழைத்து செல்வதற்கு அற்புதங்களை செய்வார்கள். நல்ல நல்ல விஷயத்திலே உதவிகள் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் எல்லென்றால் அவர்கள் எண்ணெயாக நிற்பார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற ஒரு அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பு. அதே போல் உங்களுடைய அறிவும் ஆற்றலும் நுட்பமும் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம். மாணவர்கள் கல்வியிலே மிக கவனம். மாணவர்களுக்கு மீண்டும் சொல்கின்றேன், கல்வியிலே மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும். ஆனால் தகுந்த வழிநடத்துதல். நீங்கள் சொல்வதுதான் சரி என்ற நிலையிலே இருக்கக்கூடாது என்று பல முறை சொல்லிவிட்டேன். இப்போதும் அதைத்தான் சொல்கின்றேன். இப்போது ஐந்தாம் நிலையிலே குரு வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த குரு நல்லதுதான் செய்வார் என்று சொல்வதற்கில்லை. சில சமயத்திலே உங்களுக்கு நல்லது என்று தோன்றக்கூடிய விஷயத்தை தவறு என்று இருக்கும். ஒரு கேள்விக்கு பதில் எழுதியிருப்பீர்கள், 100க்கு 100 மதிப்பெண் வரும் என்று நினைத்திருப்பீர்கள், சைபர் வந்துவிடும். காரணம், நீங்கள் அந்த பதில் சரிதானா என்று ஆராய்ச்சி செய்யவில்லை. இல்லை என்றால் கேள்விக்கு இதுதான் பதிலா என்ற முடிவு செய்யவில்லை. ஏனென்றால் கேள்விக்கு பதில் உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஆனால் அது கேள்வியாக அமைந்திருக்காது. வேறு ஒரு நல்ல ஒரு விஷயத்தின் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதற்கு பதிலாக தந்து விடுவீர்கள். இது போன்ற பல நிலைகள் இருக்கும். ஆகையினால் நல்ல ஒரு குரு, என்னதான் நீங்கள் மிகப்பெரிய அறிவாளிகள் என்று உலகமே உங்களை போற்றினாலும் கூட, நாட்டின் ஆட்சியாளர்களாக இருக்கிறீர்கள் அல்லது ஒரு மாநிலத்திற்கே ஒரு முக்கிய பதவியில இருக்கிறீர்கள், மாவட்டத்தின் ஆட்சியாளர்களாக கூட கலெக்டராக கூட இருங்கள், சரியான விஷயத்தை ஆலோசிக்காமல் செய்யும் போது புத்தியிலே தடுமாற்றத்தை தந்து அதன் மூலமாக ஒரு சிக்கல் வந்துவிடும். அதனால் இதிலே மிக கவனம். இது உங்களை அதிர்விட்டுவிடும். ஆகையினால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். காதலிலே தூய காதலை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேவையற்ற காதலை நீங்கள் காதலிக்க, உங்களுடைய காதல் உண்மையாக இருக்கலாம், எதிரினம் தப்பாக இருந்தால் உங்கள் காதல் பதறாக போகக்கூடிய, அதனால் மன வருத்தம் வரும். இந்த மன வருத்தம் தேவையா? குடும்பத்தில் சிக்கல் தேவையா? கவனம். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்று உங்கள் ராசியிலே ரீவிசிட்டிங் your previous problems, உங்களுடைய பழைய சிக்கல்களை யோசித்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நல்ல வழியை எடுங்கள். வெஞ்சியன்ஸ், வெறுப்புணர்வு, பழிவாங்கும் குணம், இவையெல்லாம் இருந்தால் கட்டமைக்க முடியாது. ஆனால் பொறாமைப்படுங்கள் ஓரளவிற்கு, அடுத்தவனை போல் முன்னேற வேண்டும் என்று. உங்கள் கெடுத்தவனை கெடுப்பதை விட அந்த கெடுத்தவனை விட மேல் வருவதற்கான வழிகளை பாருங்கள். கெடுத்தவனை கெடுக்க வேண்டும் என்று Magaram நினைத்தாலும் முடியும் வரக்கூடிய காலகட்டத்திலே. ஆனால் அது மீண்டும் ஒரு 30 ஆண்டு காலம் கழித்து ஒரு ezharai sani காலத்துல சிக்கல்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கும். ஆகையினால் எது வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும் என்றால் சாத்வீக முறையிலே செயல்பட்டால் தான் வெற்றி என்று ராகுவின் உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது அகிர்புதன்யா என்று அற்புத செல்வ செழிப்பையும் ஆழமான அடித்தளத்தையும் மாயைகளிலிருந்து உங்களை வெளிவர வைக்கும். நல்ல விஷயங்களை தரும். நல்ல விஷயங்களை யோசியுங்கள், நல்ல விஷயங்களை செய்யுங்கள். வெற்றி உங்கள் பக்கம் வந்து அமர்வதோடு மட்டுமல்லாமல் குடிகொண்டு உங்களை மிகப்பெரிய உயரத்திலே அமர்த்திவிடக்கூடிய புகழை தரக்கூடிய அமைப்பு. லட்சுமி நாராயண யோகம் என்று சொல்லலாம். அதாவது லட்சுமி கடாட்சத்தை உங்களுடைய யோககாரர்கள் இருவர் 7ஆம் இடத்திலே இணைந்திருப்பார்கள். மெது மெதுவாக august மாதத்திலே நகர்ந்து அஷ்டமஸ்தானத்திற்கு வருவார்கள் புதனும் சுக்கிரனும். இந்த புதன் சுக்கிரன், இந்த புதன் 5 ஆகஸ்டிலே வக்கரகதிக்கு துவங்கி 22 ஆகஸ்டிலே அவர் பின்னோக்கி வந்து விடுவார். மீண்டும் இதே கடகராசிக்கு வருவார். இந்த சமயத்தில சிந்தை தடுமாறாமல் செயல்பாட்டிலே உறுதியாக இருந்து எடுத்த காரியத்தை தொடர்ந்து செய்வதன் மூலமாக வெற்றி என்பது கிடைக்கும். august மாத கடைசியிலே உங்களுடைய செய்த வேலைகளிலே முன்னேற்றம், ஏதேனும் சிறு சிறு தடைகள் வந்தாலும் கூட அதை உறுதியாக பற்றி அதை தொடர்ந்து செய்யும் போது உங்களுக்கு தொடர் ஏற்றங்களை தரக்கூடிய கிரகநிலைகளாக அமையும். august மாத ஆரம்பத்திலேயும் கூட குருமங்கள யோகம் இருக்கிறது. அஷ்டமஸ்தானத்திலே புதன் சுக்கிரன் இணைவு. எப்படி புதன் இருந்தாலும் புதன் சுக்கிரன் இணைவு அந்த அஷ்டமஸ்தானத்திலே என்பது அது ஒரு சாதாரண விஷயமாக நீங்கள் நினைக்காதீர்கள். அந்த 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த புதன் சுக்கிரன் இணைவு என்பது பொருளாதார வளம், உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுடைய உதவி என்பது உங்களுடைய பொருளாதார வளத்தை கூட்டும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடுவதற்கு இந்த நிலை என்பது மிக சிறப்பாக இருக்கும். ஆடி என்றாலும் கூடி குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்பை தரும். ஒன் மேன் ஆர்மி, தனிப்பட்ட ஒரு போராளியாக வாழ்க்கையிலே போராடி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போது புத்தி உள்ளவர்களுடைய துணை இருக்கும். புத்திசாலிகளோடு அழகோடு இருக்கக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடிய பெண் ஆண் இவர்களுடைய துணை உங்களுடைய வாழ்க்கை துணையை மிகப்பெரிய உயரத்திற்கு அழைத்து செல்லும். நல்ல நட்பு, நல்ல உறவுகளை தேர்ந்தெடுங்கள். வெற்றிக்கான வழிகளை தொடர்ந்து பின்பற்றுங்கள். வெற்றி நமதே என்று மகர ராசி என்பர்களே சந்தோஷம் தரக்கூடிய அதிரவிடும் அற்புதம், மாபெரும் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் இந்த காலத்தில் வீசுகிறது. 2ஆம் இடத்து சனி பகவான் வக்கரகதி, பேச்சிலே கவனம், உடல் நலத்திலே சற்று கவனம், தலைவலி போன்ற விஷயம், அது போன்ற தூக்கக்கேடுகள் இவற்றை தவிர்க்கவும். நிலத்திலே முதலீடு செய்வது மிகப்பெரிய லாபத்தை தரும். கையில் பணமில்லை என்று யோசிக்காதீர்கள், முயற்சி செய்யுங்கள், அது நிச்சயம் முடியும். தெய்வமே கைவிட்டாலும் முயற்சி தான் முடிக்கும் என்று வள்ளுவர் சொல்வார். அதிலே அதிக நம்பிக்கை கொண்டவன் நான். ஏனென்றால் பயன்பெற்றிருக்கிறேன். எனது அன்பு நேயர்களே, நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று தான் இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Magaram மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று தான் இந்த பதிவு. எனது அன்பு நேயர்களே, மகிழ்ச்சி சாதாரணமாக அல்ல, உழைப்பின் பேரிலே வரும், உன்னதம் வரும். நிச்சயமாக இந்த புதன் சுக்கிரன் இணைவு, குருமங்கள யோகம் வெற்றி. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.